Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே ஹை வோல்டேஜாக போயிட்டுருக்க சிந்து பைரவி இப்போ வந்து மேரேஜ் ட்ராக் வந்து போயிட்டுருக்கு. ரெண்டு ஹீரோயின்ஸும் வந்து கழுத்தில் தாலியோட அவங்களோட ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஒரு ரீல்ஸ் ஒன்று பண்ணியிருக்காங்க. பைரவி கழுத்தில் அவங்க ஏற்பாடு பண்ண அந்த தாலி வந்து இருக்குது. சிந்துவோட கழுத்தில் வந்து தாலி இல்லாததுனால மஞ்சள் கழங்கு வச்சு கட்டியிருக்காங்க. திடீர்னு கல்யாணம் அப்படின்ட்டுன்றதுனால இந்த கல்யாணம் எப்படி நடக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு ஹிண்ட் மாதிரி ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. எஸ், இங்கே சிவா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்னு எமர்ஜென்சியாக ஹாஸ்பிட்டல் கிளம்புறாரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சில போலீஸ் வந்து வழிமறித்து உங்கள் டிக்கியை ஓப்பன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டிக்கியை ஓப்பன் பண்ணால் பெரிய ஷாக் ஆகுறாரு ஹீரோ. இங்கே பைரவியோட மேரேஜ் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. பைரவி பைரவியோட மேரேஜ் நடந்து முடிஞ்ச பிறகு தான் ஹாஸ்பிட்டல் போகிறார் போல இருக்கு, எமர்ஜென்சி கேஸ்ன்னு சொல்லிட்டு. ஆனால் போலீஸ் போக விடாமல் தடுக்கவும் இவர் வந்து டிக்கியை ஓப்பன் பண்ணி பார்க்க அங்கே தான் வந்து சிந்து இருக்காங்க போல இருக்கு. அவங்க வில்லன் கேங்ஸ் எல்லாம் அவரோட வண்டி டிக்கியில் போட்டுட்டாங்க போல இருக்கு சிந்துவை. இப்போது சிந்து வந்து அவரோட டிக்கிலேயே இருக்காங்க. இந்த கல்யாணம் நின்னது நின்று போச்சு, இப்போ என் பொண்ணை வந்து யார் கல்யாணம் பண்ணுவா, அவள் பேரும் கெட்டு போச்சு அப்படின்ற மாதிரி பிரச்சனை வந்து கிளப்புவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் வேறு வழியே இல்லாமல் தான் மகனால் அவர் அவனோட காரில் வந்து இருக்கவே இந்த கல்யாணம் நடக்குது போல இருக்கு. பெரியம்மா வாக்கு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன், என் மகன் வந்து தாலி கட்டுவான் அப்படின்னு சொல்லி சிவாவை. சிவாவும் பெரியம்மாவோட வார்த்தையை மதிக்க முடிய மதி மீற முடியாமல் சிந்துவோட கழுத்தில் வந்து தாலியை கட்டிடுறாரு. அதுதான் அப்கமிங் twist இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.